இளைய தளபதி விஜய் அட்லி இவங்களோட கூட்டணியில் இரண்டாவது படமாக உருவாயிட்டு வர்ற படம் Vijay sixty one. இந்த படத்தில் விஜய் மூன்று கெட்டப்பில் நடிக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த படத்தை பற்றின தகவல்கள் தினமும் ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த தகவல் உண்மைன்னு புரிஞ்சு கொள்வதே நமக்கு சிரமமாக இருக்குது. சமீபத்தில் இந்த படத்தோட டைட்டில் மூன்று முகன்னு சமூக வலைத்தளங்களில் பரவலாக ஒரு செய்தி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த செய்தியை படக்குழுவினர் வந்து முற்றிலும் மறுத்திருந்தாங்க. தற்பொழுது இந்த படத்தோட டைட்டில் தளபதினும் இதை வந்து டைரக்டர் அட்லி தான் முடிவு பண்ணியிருக்காருன்னும் அதற்கான பேச்சுவார்த்தையில் அட்லி தொடர்ந்து ஈடுபட்டு வராருன்னு ஒரு செய்தி வந்து பரவலாக பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை படக்குழு தான் வந்து தெரிவிக்கணும். நம்ம தளபதியோட அறுபத்தோராவது படத்திற்கு எந்த டைட்டில் பொருத்தமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மூன்று முகமா அல்லது தளபதியா என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.